விநாயகருக்கு முதலில் தோப்புக்கரணம் போட்டவர் யார்? ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு பிறகு வருகின்ற கிருஷ்ணபக்ஷம் என்ற தேய்பிறை சதுர்த்தி தினமே சங்கடஹர சதுர்த்தி என்று கூறப்படுகின்றது. இந்நாளில் விநாயகப் பெருமானை விரதமிருந்து வழிபட நற்பலன்கள் கிடைக்கும் என்று புராணங்கள் கூறுகின்றது. அத்தகைய மகத்தான விநாயகப் பெருமானுக்கு யார் முதன் முதலாக தோப்புக்கரணம் போட்டு வழிபட்டார் என்று தெரிந்து கொள்வோம். சங்கடஹர சதுர்த்தி அன்று யார் முறையாக விரதமிருந்து விநாயகரை வழிபடுகிறாரோ அவருக்கு பித்ருதோஷம் போன்ற அனைத்து தோஷங்களும் நீங்குவதுடன் கடன் தொல்லையிலிருந்தும் விடுபடலாம். மேலும் விநாயகரை வணங்கும் போது தலையின் முன்னெற்றியில் மூன்று முறை குட்டிக்கொண்டும் மூன்று முறை தோப்புக்கரணம் போட்டும் வழிபட விநாயகப் பெருமான் மகிழ்ந்து நாம் கேட்டதை மட்டுமல்லாது கேட்காததையும் சேர்த்தே வழங்குவார் என்பது ஐதீகம். கணேச மந்திரம். ஓம் ஸ்ரீம் கணாதிபதியே ஏகதந்தாய லம்போதராய ஹேரம்பாய நாளிகேர பிரியாய மோதபக்ஷணாய மமாபீஷ்டபலம் தேஹி பிரதிகூலமே நஸ்யது அனுகூலமே வசமானய ஸ்வாஹா. சங்கடஹர சதுர்த்தி தினத்தில் விநாயகருக்கு பிடித்த இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் பதினோரு முறை படிப்பது மிகுந்த நன்மையை தரும். யார் முதலில் போட்டது? விநாயகருக்கு போடுகின்ற தோப்புக்கரணம் என்ற சொல் தோர்பிகரணம் என்ற வடமொழி சொல்லிலிருந்து வந்ததாகும். வடமொழியில் கை என்பதை தோஷா என்பர். தோர்பியாம் என்றால் இரண்டு கைகள் என்று அர்த்தமாகும். மனிதர்களுக்கு தான் இரண்டு கைகள் உள்ளன. ஆனால் தெய்வங்கள் தேவர்களுக்கு இரண்டுக்கும் மேற்பட்ட கைகள் உண்டு. அதன்படி நான்கு கைகளை கொண்ட மகாவிஷ்ணுதான் முதன் முதலில் தன் மருமகனாகிய விநாயகருக்கு காதுகளை மாற்றி பிடித்து தோப்புக்கரணம் போட்டு வேடிக்கை காட்டி சிரிக்க வைத்தார் என்று கூறப்படுகின்றது. எதற்காக? ஒரு சமயம் கைலாயத்தில் இருக்கும் தனது தங்கையை காண்பதற்காக மகாவிஷ்ணு கைலாயத்திற்கு சென்றார். அப்போது கைலாயத்தின் வாசலில் விநாயகர் அமர்ந்திருந்தார். மகாவிஷ்ணு கையில் சங்கு சக்கரத்துடன் வந்தபோது அவரது கையில் இருந்த சக்கரத்தை லபக்கென பறித்த விநாயகப் பெருமான் வாய்க்குள் போட்டுக்கொண்டார். நடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த மகாவிஷ்ணு விநாயகரிடமிருந்து எப்படி சக்கரத்தை பெறுவது என்று சிந்தித்தார். அதையடுத்து விநாயகருக்கு சிரிப்பு காட்டினால் அவரிடமிருந்து சக்கரத்தை மீண்டும் பெற்றிடலாம் என்று கருதி தோப்புக்கரணம் போட்டு தனது சக்கரத்தை மகாவிஷ்ணு திரும்பப் பெற்றார். பலன்கள். சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரை வேண்டியவர்களுக்கு அனைத்து நலன்களும் ஏராளமாக கிடைக்கும். வியாழக்கிழமையன்று விநாயகரை வணங்கும் போது நல்ல கல்வியும் ஞானமும் கிடைத்து குருவாக இருக்கின்ற அந்தஸ்து கிடைக்கும். அதேபோல் வேண்டிய செல்வம் மற்றும் குபேர யோகத்தையும் சங்கடஹர சதுர்த்தி விரதம் பெற்றுத்தரும். சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகரை வணங்கிட அனைத்து வளங்களையும் பெற்றிடலாம் என்பதால் விநாயகரின் அருள் என்றும் கிடைப்பதற்கு பஞ்சமுக விநாயகர் சிலையை வீடு அலுவலகத்தில் வைத்து வணங்குவது சிறப்பாகும்.
Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.